வணக்கம். ஓம் நம சிவாயா. நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, மகா சிவராத்திரிக்கு சதாசிவ கோணை மலைக்கு சிவனை பார்க்கறதுக்காக போகிறோம். இந்த இடத்துக்கு எப்படி போகலான்னா, சென்னையிலேருந்து திருப்பதி போகிற ட்ரெயினில் ஏறி புத்தூர் ஸ்டேஷன் இறங்கி அங்கேருந்து நாற்பது ரூபா கொடுத்தோம்னா பஸ்ஸில் கூப்பிட்டு வந்து இந்த மலை அடிவாரத்தில் விடுவாங்க. அங்கேருந்து நம்ம மேலே மலை மேலே நடக்க வேண்டியிருக்கும். ஆனால் மலை வந்து வெள்ளையங்கிரி மலை மாதிரிலாம் நமக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா ரொம்ப ஹ ஹைட்டாக இருக்கும். அந்த மாதிரிலாம் பயம்லாம் இருக்காது. இது அப்படியே மலை மரங்கள் சூழ்ந்து நம்ம உள்ளவே போகிற மாதிரி இருக்கும். இந்த பயணம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு போகிறவங்களுக்கு ஐயோ இவ்வளோ தூரமானு இருக்கும். அடுத்தடுத்து போகிறவங்களுக்கு எப்படி தான் அந்த மலையை ஏறுறோன்னே தெரியாது. இந்த கோவில் வந்து மலையடிவாரத்தோட கீழவே ஒரு ஈஸ்வரன் கோவில் இருக்குது. நம்ம அங்கே பார்த்துட்டு நல்ல ஒரு புது தெம்போடு கிளம்புனோம்னா சிவன் அருளால் நம்மளுக்கு அந்த களைப்பு இருக்கும். ஆனால் வந்து தெரியாது. அது நம்ம மேலே போய் அந்த அருவியில் குளிச்சுட்டு ஈஸ்வரனை பார்த்தோம்னாலே இருக்கிற மொத்த கால் வலியும் போயிடும். அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் இவர். இப்போ இங்கே சிவராத்திரிக்கு தான் கீழே கடை இதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த கோவில் மேலே இருக்க கோவில் வந்து வைகுண்ட ஏகாதசி, மகா சிவராத்திரி மற்றும் கார்த்திகை மாதத்தில் வந்து இருக்க எல்லா திங்கக்கிழமையும் இருக்குமா. ஆனால் இவ்வளோ கூட்டம் இருக்குமான்னு தெரியாது. நாங்கள் மகா சிவராத்திரிக்கு தான் வந்திருக்கோம். மேலே எதுவும் போகிற வழியிலலாம் தண்ணிலாம் நமக்கு கிடைக்காது. அதனால் தண்ணி கொஞ்சம் தேவையான ஃபுட்டோடு போனால் நல்லது. ஆனால் மேலே ஏறினதுக்கப்புறம் சாப் சாப்பாடு கிடைக்கும் மகா சிவராத்திரிக்கு. வழியில் கொஞ்சம் தூரத்துக்கு அந்த மலைவாழ் மக்கள் வந்து இளநீர் நிறைய கொஞ்சம் தின்பண்டம்லாம் வச்சு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தண்ணிலாம் வச்சு அங்கே விற்றுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க, தூக்கிட்டு போக முடியாது. நமக்கு தேவையான தண்ணிலாம் கொஞ்சம் பிஸ்கெட்லாம் எடுத்துகிட்டு போகலாம். நம்மளுக்கு பயம் இருக்காது இந்த காட்டுக்குள்ளே தான் போகிறோன்னு. கொரோனாவுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட்டம்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்து, ஆனால் கொரோனாக்கு அப்புறம் இப்போது இந்த வருஷம் வந்து பார்த்தா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. அங்கே பாதை கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது. அங்கேயே குச்சிலாம் விற்பாங்க நம்ம ஊனி போகிறதுக்காக. மறக்காமல் தயவு செய்து குச்சி வாங்கிட்டு போயிடுங்க, இல்லாட்டி பாதி வழியில் போயிட்டு கஷ்டமாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் போய் சாமியை பார்த்துட்டு நம்ம வரலாம். நம்ம ஏறும்போது பார்த்தா வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் வருவாங்க. அந்த வயசானவங்கெல்லாம் கேட்டிங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா ரொம்ப ஏஜ் ஆகிருக்கும், அவங்களும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. பாவம் அவங்களும் இளநீரை ரொம்ப சுமையாக தூக்கிட்டு வந்து அங்கே வச்சு தான் விற்பாங்க. நல்லா கொஞ்சம் கரடு முரடாக இருந்தாலும் போயிடலாம் நம்ம. சில இடத்துல வந்து கொஞ்சம் சமவெளியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் போகிறது ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் மூச்சு தான் நம்மளால் சுவாசிக்க முடியாது. ஆனால் பாருங்கள், ஒரு முறை போயிட்டிங்கன்னா அடுத்தது போகணும்னு தான் நமக்கு தோணுமே.
நிறைய ஓடைங்கெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ நாங்கள் போனப்போ தண்ணிலாம் இல்லை. அந்த ஓடையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோ ஆழம் இருக்காது, சிற்றோடை மாதிரி போகும். பாருங்கள் எவ்வளோ வயசானவர் போகிறார் பாருங்க. ஆனால் அவரை கேட்டிங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து வரேன்பார். இங்கே வந்து ஆந்திராவும் நம்ம தமிழ்நாடு மக்களும் சேர்ந்து தான் இங்கே நிறைய பேர் போவாங்க. நிறைய தெரிஞ்சவங்க இப்போ நிறைய மா பக்கத்து மாநிலத்துலேருந்து கூட வராங்க. இன்னொரு சைட்லேருந்து கூட ஜீப் வழியாக கொஞ்சம் தூரத்துக்கு வரும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நம்ம ஏறி போய் தான் சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். நடுவில் ஆகாயலிங்கம் இருந்தது, அங்கே எடுக்க முடியலங்க வீடியோ, அதனால் அதை மிஸ் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம மேலே ஏறி வந்து சதாசிவரை பார்க்கறதுக்காக நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் இது. அந்த இடத்துல வந்தீங்கன்னா அங்கேயே தெரிஞ்சிடும், அப்பா ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு. அங்கேயும் கடைங்கள்லாம் நிறைய இருக்கும். அருவி ஒன்று இருக்குது, அதில் குளித்தாலே நம்ம நடந்து வந்த அத்தனை களைப்பும் போயிடும். இப்போ அது மகா சிவராத்திரிக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் போயிட்டு தான் இருக்காங்க அந்த சிவ சிவராத்திரிக்கு. அருவியில் குளித்து முடிச்சுட்டு மேலே ஏறணும்னா இது மேலே தான் ஏறி போகணும். அந்த பா அருவிக்கு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி நம்ம வந்து சதாசிவரை பார்க்கலாம். இந்த மாதிரி படியில் ஏறி இப்போ நிறைய டெவலப் பண்ணி பில்டிங் கட்டியிருக்காங்க. அப்போ வெறும் சின்ன கோவில் மட்டும்தான் இருந்தது. கொரோனாக்கு முன்னாடி நம்ம ஊர் விநாயகர் கோயில்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க. மக்கள் கூட்டம் நிறைய வர வர. ஆனால் வந்து நிறைய ஃபெசிலிட்டிலாம் இருக்காது. ஆனால் ஆந்திர கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா மெடிசன்லாம் அங்கே கிடைக்கிற மாதிரி இந்த கூட்டமான நேரத்தில் அங்கே பண்ணியிருக்காங்க. போலீஸ் எந்நேரமும் இருப்பாங்க. நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. ச சதாசிவரை குளி அந்த அருவியில் குளிச்சுட்டு இவரை சுற்றி வந்து பார்க்கும்போதே அந்த கால் வலி எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் இறங்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓம் நம சிவாய, சதாசிவனே போற்றி. அண்ணாமலையாருக்கு அரோகரா. இந்த மலையில வந்து காஞ்சி மகா பெரியவர் வந்து ஒரு வருஷம் தங்கி இங்கே பூஜைலாம் பண்ணாராம். இந்த சதாசிவரை பார்த்துட்டு அதுக்கு மேலே ஒரு கிலோமீட்டருக்கு மேலே போனோம்னா காமாட்சி அம்மன் இருக்காங்க. இந்த சிவன் வேடம் போட்டு ஒரு தம்பியை கூப்பிட்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்காரு. ஏதாச்சும் வேண்டுதலாக இருக்கும் அவருக்காக வேண்டி. நைட்டு தங்குறவங்க அங்கேயே தங்குவாங்க சிவராத்திரிக்கு. ஆனால் நிறைய பேர் கீழே இறங்கி வந்துடுவாங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் ஒரு புழு பூச்சி இந்த மாதிரி பாம்பு பார்த்தேன் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. நைட்டில் குழந்தைங்கள்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் போட்டு சும்மா நெருப்பு மட்டும் மூட்டுவாங்க. ஆனால் அது கல் சுற்றி வச்சுட்டு அந்த நெருப்பு. ஆனால் நைட்டு தங்க நாங்கள் நாலு முறை நைட்டு தங்கியிருக்கோங்க. அது பாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு போர்வை இப்போ விரிச்சிட்டு படுத்துருவாங்க மலையில். இது வரைக்கும் யாருக்கும் எதுவும் நடந்ததா அங்கே யாருமே சொல்லலை. பார்த்துட்டு நைட்டு தங்கலை, கீழே இறங்கி வந்துட்டோம். ஆனால் இங்கே வயசானவங்கள நிறைய பார்க்கலாம், சின்ன வயசுலேருந்து வரேன்னு சொல்லி. எல்லாம் இது ஈஸ்வரனோட மகிமைங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. நன்றி.